ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீரை எடுக்கத்தான் வந்திருக்கிறேங்க. நான் கீரை தோட்டத்துக்கு வந்திருக்கேன், வண்டி நிற்கிது. அப்புறம் நானும் என்ன தப்பு பண்ணேன்னா, சைலன்ஸில் வந்து புகை வெளியே வரல, ஸ்டார்ட்டு ஆகலைன்ட்டு குச்சி விட்டு இடிச்சிட்டு இருந்தேன். கடைசியில் குச்சி போய் சைலன்ஸில் உடஞ்சி நின்றுச்சு. அப்புறம் நானும் முடிஞ்ச அளவுக்கு கொரட்டை போட்டு திருப்பி போட்டு எல்லாம் எடுத்து பார்த்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ஒர்க் ஷாப் போய்த்தாங்க அந்த குச்சி எடுத்தேன் நான். அதனால் யாரும் இந்த தப்பு செய்யாதீங்க. இரும்பாக இருந்தால் திருப்பலி கீது விட்டு அந்த மாதிரி நீங்கள் அடைப்பு இருந்தால் கூட எடுத்துங்க. இப்போ இப்போ கீரை வியாபாரம் நான் நேற்று பண்ணலைங்க. எங்கள் ஒய்ஃபு காலையில் கேட்குறாங்க, எப்படியோ இன்றைக்கி கீரை எடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் வாரம் ஃபுல்லாக வேலை செய்கிறது அவங்களுக்கு தெரியல. அவங்க மட்டும் எல்லா நாளும் வேலைக்கு போகிறாங்களா, ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுத்துக்கிறாங்க, ரெஸ்ட்டு இருக்குது. ரெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, அப்போவே ஏதோ வே துவைக்கிறது, நான்வெஜ் செய்கிறது செய்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தோம்னா அவங்க அதுலேயுமே வே கீரை எடுக்கலையான்னு கேட்குறாங்க. அப்புறம் நான் அவங்க வ சாயந்தரம் வருவாங்க. காலையில் நேரம் இல்லைன்ட்டு வேலைக்கு ஓடிட்டாங்க. சாயந்தரம் வந்தாங்கன்னா அப்புறம் அவங்ககிட்ட நான் கேட்கணும், வாரம் பூரா வேலை செய்கிற ஒரு நாள் லீவு வேணும் அப்படின்னு சொல்லணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், கீரை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு திங்கக்கிழமைங்க. அப்புறம் நோம்பி வேறு வருது, ஆடி நோம்பி. ஆடி நோம்பிக்கு நான் ஈரோடு போகலான்ட்டு இருக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு ஈரோடு அன்னைக்கு போனது தாங்க, அதுக்கப்புறம் போகவே இல்லை. சரி அங்கேயுமே சம்சாரத்தோட அம்மாயி இருக்கிறா அப்படி, சரி அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே ஈரோடு ரெண்டு நாள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு பார்க்கு, பாப்பா பார்க் கூட்டிகிட்டு போக சொன்னால் அதனால் பார்க் கூட்டிகிட்டு நம்ம ஈரோடு கிளம்போணும். அதனால் இந்த வாரம் ஃபுல்லாக கரெக்டாக கீரை எடுத்தோம்னா நம்ம சனி சனிக்கிழமை பாப்பா கூட்டிகிட்டு போய் விட்டுருவோங்க. விட்டுட்டுனா அப்புறம் அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நானும் ஒய்ஃபு கிளம்பிடுவோம். ரெண்டு நாள் ஞாயிறு திங்கள் ரெண்டு நாள் லீவ் போட்டுக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எல்லோரும் பாய்.